தீயா இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணி வேட்டையன் படத்துடைய ரிலீஸ் டேட்டை அஃபிஷியலாக lyca productions வெளியிட்டிருக்காங்க. டிஜே ஞானவேலுடைய இயக்கத்தில் super star Rajinikanth, Amitabh Bachchan, Fahadh Faasil எல்லாம் நடிக்கிற படம் தான் வேட்டையன். இந்த படத்துடைய ரிலீஸ் தேதி எப்போ இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நேத்தே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி lyca productions பார்த்தீங்கன்னா டார்கெட்டை லாக் பண்ணிட்டோம், வேட்டையன் உலகம் முழுவதும் அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையாட வருகிறார் அப்படின்ற மாதிரி போட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் சூப்பர் காபன் போட்டு கழுகுடைய எமோஜியை போட்டிருக்காங்க. thalaivar super star rajinikanth எப்பவுமே கழுகு தான். அவருடைய லுக்கை இந்த போட்டோல பார்க்கணுமே, செம்ம ஃபயரா இருக்குங்க. ஐபிஎஸ் யூனிஃபார்ம்ல கூலர்ஸை போட்டுக்கிட்டு சைட்ல ஒரு லுக் கொடுக்குறாரு thalaivar சூப்பர் ஸ்டார். இந்த போட்டோக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் we want justice அப்படின்ற பலகையை வச்சுக்கிட்டு போராடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு முக்கியமான சோசியல் இஷ்யூவை இந்த படம் டிஸ்கஸ் பண்ண போகுது அப்படின்றது இந்த போஸ்டரே நம்மளுக்கு தெளிவா சொல்லிடுச்சு. சூப்பர் ஸ்டார் rajinikanth சூப்பர் காப்பா கலக்க போறாருங்க, வேட்டையாட வராரு, எல்லாருமே பத்திரமா இருங்க. இந்த படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு ஆவலா இருக்கீங்க, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரியான அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.